Mister Modi, you will never ever, you will never ever. நமக்கு சரியா வரல ஐயா, நீங்களே சொல்லிருங்க.
You will never, you will never ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
ஏன்னா இது தமிழ்நாடு, ஏன்னா நாங்கள் திராவிடர்கள். இது திராவிட மாடல் பெரியார் மண்.
அமாவாசை டெபாசிட் வாங்குவியா?
கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல.
பாஜக எதிர்பார்த்ததை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை பெறும், திமுக டெபாசிட் கூட பெறாது என பேட்டியளித்த அண்ணாமலையை சமூக வலைதளங்களில் மீம்சுகளால் வறுத்தெடுத்து வருகின்றனர்.
அவ்வளவு கொல்ல வெறியில இருக்கானுங்க நம்ம மேல.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது
தம்பி. இப்போதைக்கு வீரம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். சட்டு புட்டு ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
அதாவது மக்களே, இப்ப என்னாச்சுன்னா, நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தரமான சம்பவம். கோயம்புத்தூர் மக்கள் இந்த ஆட்டை பிடிச்சி கொண்டாந்து பிரியாணி போடுறதா சுக்கா போடுறதா?
அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்களோ, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டு இருக்காங்க.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
இல்ல அது ரெண்டு காலையும் ஒடிச்சு சூப்பு போடுறதா அப்படின்னு ஒன்னா கூடி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி.
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாமே.
ஆட்டை அறுத்தலாமையா? ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். Always welcomes you.
முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
டே, நீங்க தேர்தலில் நிக்கணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் நான் பொறுத்துக்கிறேன்டா. ஆனா முப்பத்தொன்பது ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரு. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை மக்களவை தேர்தலுக்காக போட்ட கூட்டணி கணக்குகள் வெற்றியாக மாறவில்லை.
ஐயோ, இதுக்கு தன்னடா இதை சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள்.
ஸ்டாப். இது உங்க காலரான்னு பாருங்க.
கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது.
யார சொல்றான்?
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
பாஜக சார்பில் போட்டியிட்ட அண்ணாமலை ஆயிரத்தி ஐநூறுக்கும் குறைவான வாக்குகளை பெற்று பின்னடைவுல இருக்காரு.
முப்பத்தொன்பது ஓட்டை வாங்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்த மக்களுக்கு நன்றி போஸ்ட் அடிச்சு அதை ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஓட்ட வச்சுங்க பாரா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாருங்க, எனக்கு எழுச்சி தெரியுது.
ஓ, அப்ப எழுச்சி தான் பிரச்சனை. அதிகமாக கை சேவை பண்ணாக்கா இந்த மாதிரி எழுச்சி பிரச்சனை அதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கரசேவை அண்ணெல்லாம் கரசேவகர்ல, கரம்னா கை தானே, அப்படி சொல்ல வந்தேன் நான்.
கிரவுண்ட்ல I'm reading the pulse. மக்கள் எந்த பக்கம் சாயறாங்கன்னு தெரியுது. சில இடத்துல குறி வச்சா அது தப்பாதுன்னா.
டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
எழுதி கொடுக்கறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொன்பது புதுச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
அது என்னடா சொன்ன அவன்?
முதலமைச்சருக்கு தெரியும், இன்னைக்கு மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அதிருப்தியில தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
டேய், என்ன புடிச்சவள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
இப்ப கூட பாருங்க, ஜூன் நாலுக்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனாலதான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்க போறாங்க.
நான்லாம் வாழ்ந்து என்ன சாதிக்க போறேன்?
கோயம்புத்தூரில் போட்டியிட்ட ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டெபாசிட் இழப்பு, படுதோல்வி.
இவெல்லாம் உயிர் வாழும்போது நான் எதுக்கு சாகணும்?